இன்றைக்கெல்லாம் சொல்கிறார்கள், ஒரு பெரிய பரபரப்பான செய்தியை சொன்னார்கள். நடிகர் விஜய் அவருடைய கட்சியிலே நடைபெறுகிற தொடக்க விழாவில் இவர் நம்ம prasanth kishor வந்து சேர வந்து பார்க்க போகிறாரு, பேச போகிறாருலாம் சொன்னாங்க. தயவுசெய்து என்கிட்ட சொன்னவர் என்ன சொன்ன, உள்ளூரில் விலை போகாதவர் அவர். அங்கே prasanth kishor பீகாரில் ஒரு இடத்துல கூட டெபாசிட் கூட வாங்கல, தனியாக நின்னார். அவர் வந்து இங்கே வந்து தொகுதி வகுப்பாளர், அது வெறியை எப்படி நாம் வெற்றி பெற போகிறோம் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு வெற்றி பெற முடியும் என்பதெல்லாம் நாம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவர் பணியாற்றினார். இன்றைக்கு மாற்றுக் கட்சிக்கு சென்று பணியாற்ற சென்றிருக்கிறார். அனைத்தையும் காட்டிலும் நம்முடைய முதலமைச்சர் ஒன்றும் நம்ம தலைவரும் சும்மா இல்லை, அவருக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, அனைத்தும் தெரியும் அவருக்கு. எனவே யாரை எப்படி எதிர்கொள்வது என்பது மாண்புமிகு தமிழக முதல்வர் நம்முடைய தலைவர் அவர்கள் நிச்சயமாக அதை எதிர்கொள்வார். அவர் சொல்லுகிற வேலையை நாம் செய்து கொடுத்தாலே போதும். அவர் என்ன கட்டளை இடுகிறாரோ அந்த கட்டளையை நாம் செய்து கொடுத்தாலே திராவிட முன்னேற்ற கழகத்தை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு செல்வார்கள் என்பதை மட்டும் நான் இப்போது சொல்ல விரும்புகிறேன். எனவே இறுதியாக உங்களோடு நான் கொஞ்ச நேரம் எப்படி தேர்தல் வரும், தேர்தல் எப்படி அமையும், நாம் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் ஒரு 20 நிமிடம் உங்களோடு நான் பேச விரும்புகிறேன். எனவே எல்லா இடத்திலும் போகிற போது நம்முடைய கழக தோழர்கள் காலை 9 மணி என்று சொன்னால் 8:30 மணிக்கெல்லாம் திருச்சியிலே வந்து பழக்கப்பட்டவர்கள் ஏதோ இன்றைக்கு ஏதோ கொஞ்சம் தாமதமாக ஆகிவிட்டது, என்னால் தெரியவில்லை, சரியாக செய்தியை சொல்லவில்லை. வடக்கு மாவட்டத்திற்கு காலையில் தான் சொன்னேன், நேற்று சாயந்தரம் தான் சொன்னேன். அது 2 மாவட்டம் சேர்ந்து தான் செய்ய வேண்டும் என்று நோக்கி அதில் தான் கொஞ்சம் தாமதமாகி இருக்கிறது. எனவே வருகிற தோழர்கள் எல்லாம் அங்கேயே நின்னா எப்படி, இங்கே வாங்க, அங்கே இடம் இருக்குது, பின்னால் நாற்காலி இருக்குது, எல்லா தம்பியெல்லாம் அங்கே வரது லேட்டாக வரீங்க, நகர செயலாளர் லேட்டாக வரீங்க, எப்படி நகர பேரூர் கழக செயலாளர்லாம் இவ்வளோ லேட்டாக வரீங்க, வந்து எல்லாம் அங்கேயே போய் டம்மாயிட்டு இருந்தால் இங்கே இடம்லாம் இருக்குது, இங்கே வந்து வாங்க, இந்த பக்கம் வாங்க. வேறு ஒன்றிய செயலாளர் சார்பாக யாராவது பேசுறீங்களா தம்பி?